Good morning guys. ஒரு வழியாக மாமியார் வீட்டுக்கு வந்தாச்சு. ஆனால் ஒரு பொண்ணு அவங்க அம்மா வீட்டில் எவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக இருப்பாங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இருக்குது, நானே காட்டுறேன். 10 மணி ஆகுது. இங்கே ஒரு ஃபேனு, இங்கே ஒரு ஃபேனு, இதில் போர்வை வேற. எவ்வளோ அருமையாக தூங்கிட்டு இருக்கா பாருங்க.
இப்ப என்னய்யா உனக்கு 7 மணிக்கே தூக்கம் கேக்குது? கொய்யா
கொரட்டையை மட்டும் சைலண்ட் மோட்ல போட்டிருக்கா, எங்கே சவுண்டு வந்தால் நான் எந்திரிச்சிடணும்னு. பாப்பா அச்சா எருமை திரி. 10 மணி ஆகுதுடி.
என்னடா ஏன் 10 மணி ஆகுது?
பார் இங்க பார், பாருங்க கைஸ், 9:56. 8 மணிலேருந்து ஏஞ்சி ஒருத்தன் உட்காந்துருக்கானே, நம்ம கூட ஒருத்தனை கூட்டிட்டு வந்தோமே.
இப்பதான்
ஆயிரம் தான் அம்மா வீடா இருந்தாலும் அவன் இந்த வீட்டுக்கு மருமவனாச்சு, ஏதாவது ஆக்கி போடணுமேன்னு கொஞ்சமாச்சு ஏதாவது இருக்கான்.
ஏய், இப்பதான் படுத்தேன், உடனே 10 மணி ஆயிடுச்சா?
இப்பதான் படுத்தியா?
நேரமே சீக்கிரமா போகுது.
ஓ, கக்கூஸ் போயிட்டு வந்து இப்பதான் திருப்பி படுத்தியா?
ஏய், இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? நான் துபாய்லயும் தூங்க முடியாது, ராஜமாதா வீட்லயும் தூங்க முடியாது.
சாப்பாடு
இங்கதான் நான் தூங்கி நல்லா படுத்திருக்கேன், அதுலயும் வந்து இப்படி பண்ற.
அதுக்காண்டி 10 மணி வரைக்குமா பாப்பா தூங்குறது? ஏந்திரி
டார்ச்சர் பண்ற ராஸ்கல்.
ஏந்திக்கிறேன் இரு.
நீ 10 மணிக்கு எழுந்துச்சு எப்ப சாப்பிடுறது? நானு
அதெல்லாம் கீழே ஆளுங்க இருக்காங்க, ஒண்ணுக்கு 2 பேர் இருக்காங்க, அவங்க செஞ்சு வச்சிருப்பாங்க, போய் நீ சாப்பிடு.
அவங்க செஞ்சு வச்சாலும் நீ போட்டா தானேடா நான் சாப்பிட முடியும்.
நடிக்காத.
நான் ஏந்திக்கிறேன் போ, நீ போய் கீழே போய் சாப்பிடு, ஆளுங்க இருப்பாங்க, போய் சாப்பிடு.
நீ வராம நான் கீழே போக மாட்டேன், எனக்கு வெக்கம் வெக்கமா வந்துடும். வா ஒழுங்கா
உன் வெக்கத்துக்கு என்ன முடியாது, நான் கொஞ்சம் அப்படி பண்ணிட்டு வந்துடுறேன் போ.
இப்படி பண்ணிட்டு வரியாக்கோ. மக்களே, தயவு செஞ்சு கூட எந்த மாப்பிள்ளையா இருந்தாலும் பொண்ணு கூட மாமியார் வீட்டுக்கு போகாதீங்க. பொண்ணு இப்படிதான் பப்பரைக்கான்னு தூங்கும்.
எல்லாருமே அப்படிதான் தூங்குவாங்க, மாப்பிள்ளை போய் சாப்பிடதான் செய்வாங்க, முன்ன மாதிரி இல்ல. என்னமோ நான் இருந்தாதான் எல்லாமே பண்ற மாதிரிதான்.
நான் கொஞ்சம் பாசக்கார மாப்பிள்ளடி. சைட் அடிச்சா கூட ஒன்னு அடிச்சுட்டு தானே சைட் அடிக்கிறேன். சி ஏஞ்சுவா.
உன் நல்ல பையனை எல்லாரும் பாத்திருக்காங்க காத்தியானா வீடியோல. போடாடே,
என்ன கார்த்தி என்ன வீடியோ, என்ன கார்த்தி என்ன வீடியோ? நீ இப்ப எந்திரிச்சு வரியா இல்லையா?
எல்லாருமே பாத்திருக்கீங்களா இல்லையா அவனோட நல்ல பையன் என்னெல்லாம்?
This is an unwanted statement irrelevant to the current situation.
நீ இப்ப ஏஞ்சி வரியா இல்லையா?
நான் தூங்குறேன்.
ஏய் 10 மணி ஆச்சு, ஏஞ்சுவா. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சு உனக்கு.
நீ டைமை மாத்தி வச்சு செட் பண்ணிருக்க, மணி இப்போ 6 தான் ஆச்சு.
ஐயோ
You don't believe me?
நீ டைமை மாத்தி பண்ணிருக்க செட்டிங்ஸ்.
வேற வெயில் பல்ல காட்டிக்கிட்டு பப்பரைக்கான்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு. 6 மணி எப்படி ஆகும்? ஏந்திச்சோ ஒழுங்கா. ஐ ஆம் வெயிட்டிங். உனக்கு 10 மினிட்ஸ் டைம். இல்லை இல்லை 5 மினிட்ஸ் டைம். நீ கக்கூஸ் ஆல்ரெடி போயிட்ட, ஸோ 5 மினிட்ஸ் டைம். பல்லு மட்டும் விளக்கிட்டு வர. ஓகே, திரும்ப எங்கடி போத்துற? திரும்ப போத்துற.
சரி போ.
என்னம்மா பல்லு பாத்ரூம்ல எல்லாம் விளக்க மாட்டியாம்மா?
இப்படியே பார்த்துட்டே அப்படியே தேய்ச்சா அது கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
எங்க பாக்குற? அடுத்தவங்க வீட்டுல எட்டி பார்த்துட்டு இருக்கா?
நான் போன வாட்டி வரும்போது இதுல வீடு கட்டல, எப்படி கட்டுனாங்க, மரம்லாம் எப்படி வளர்ந்துருக்கு, இந்த சைடு ஏன் இப்படி இருக்கு, பக்கத்துல ஏதாவது புறம் பேசிட்டு.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
ஏண்டி ஜன்னல்ல நின்று எட்டி பாக்குற, பால்கனில வந்து நின்று எட்டி பாக்குற, என்னதாண்டி உன் பிளானு? எதுக்குடி இப்படி அடுத்தவங்க வீட்டை எட்டி பார்த்துட்டு இருக்க? ஒருத்தன் சிக்கு முடி வேற வித்து போயிட்டு வித்துட்டு இருக்கான், அதையும் எட்டி பார்த்துட்டு இருக்க.
ஏய்யா உனக்கு போர் அடிக்காதா ஐயா? எப்ப பார்த்தாலும் குலவரியோட இதையாச்சும் ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கியே.
இதானே என் தொழில், அதுக்கு தானே வந்திருக்கேன்.
இதெல்லாம் துபாயில கேட்க முடியுமா? நான் பல்ல வச்சுட்டு இப்படி நின்னாலே ஷிட் அப்படின்னு நினைப்பாங்க. நான் இப்படி வச்சுட்டு எல்லாம் பார்த்தேன்னா எங்கள் வீட்டில் என்ன நடக்குது, இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு போய் அம்மா கிட்ட கேட்டுட்டா அம்மா நிறைய லிண்டு வச்சுப்பாங்க.
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
அப்படியே உரம் வச்சுட்டே வளர்த்து வச்சுட்டே கேட்டாதான் கதை.
பல்லு விளக்குறதுல டாபிக் தேடிட்டு இருக்கியா புறம் பேசலான்னு?
அவங்க எப்படி கார் வாங்கினாங்க, இவர் எப்படி இங்க போறாரு, இந்த மரம் தண்ணி ஊற்றி எத்தனை நாள் ஆச்சு, இங்கெல்லாம் என்ன நடக்குது, ஏதாவது வந்துச்சா இருந்துச்சா, சண்டை நடந்துச்சா,
அப்படியே கேட்டுக்கலான்னு இருக்க.
ஆ.
ஃபுல்லாக டாபிக் கேதர் பண்ணிட்டு கீழே போய் உங்கள் அம்மாட்ட ஒரு அரை மணி நேரம் புறம் பேசுவேன்.
ஆமாம்.
எந்திரிச்சதே 10 மணி, இதில் அரை மணி நேரம் புறம் பேசுவேன்னு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் பேசுகிற. எப்போ எனக்கு சோறு போடுவீங்க? பாவம் எங்கள் அத்தை நான் கீழே போனால் சோறு போட்டுருவாங்க, ஆனால் தின்னா பொண்டாட்டி கூட தான் திம்பேங்கிற ஒரே வைராக்கியத்தில் இருக்கேன். நீ என்னடானா 10 மணி ஆச்சு பல்ல விளக்கிட்டு இருக்க போதான்.
இயற்கையை ரசிக்கிறேன், காற்று.
இல்லை புரியல, அப்படியே தள்ளி விட்டுன்னு பொண்டாட்டி இல்லாமல் துபாய் போயிடுவேன் நான்.
எல்லாம் ஒரு ஆசைதான் ஆத்தா ஆசை.
கீழே வந்தாலும் எதிர்குச்சி வந்துடும், அந்த அளவுக்கு ஹைட் இல்லை.
ஹைட் இல்லை. ஸோ அங்கிள் ஸ்கூல் கூட்டு போகிறாங்க.
அங்கிள் ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறாங்க.
ஒரு அருமையான வியூவில் இந்த பண்ணாடை பல்ல விளக்கிட்டு இருக்கு.
நாய் காக்காலாம் பறக்குது.
இதெல்லாம் துபாயில் இல்லையாக்கா?
காக்கா வராது.
புறா வரும்ல.
வரணும்.
ஸோ காக்கா பார்க்கறதுக்காக வெக்கேஷனுக்கு வந்திருக்க.
ம்.
சோறு போடுவாளான்னு பார்ப்போம். இன்னும் பல்லு விளக்கிட்டு இருக்கு.
கீழே இருக்கு போ, செம்புன்னு வயிற்றுக்கு தின்னு போ.
ஹாய் வர்ஷா. பல்லு விளக்குற பரஜத்தை முடிஞ்சிச்சுல, சோறு போடுவியா இல்லையா?
என்னடா இப்படிலாம் பேசுற? எங்க அம்மா பாவம்.
என்ன பாவம்?
இட்லிலாம் வச்சு 2 ஈடு வேற ஊற்றிருக்காங்க. அப்புறமா வேற செஞ்சுருக்காங்க. இது எடுத்து போட்டு சாப்பிட்றதுக்கு என்ன இப்போ உனக்கு?
நீ இல்லாமல் எப்படி சாப்பிட நான்?
இது செஞ்சு வச்சுட்டு அம்மா வேற கடைக்கு வேற போயிருக்காங்க.
பாவம் அவங்களுக்கு என் மேலே எவ்வளோ பாசம், சாப்பாடெலாம் ஆக்கி வச்சுட்டு போயிருக்காங்க. ஆனால் பாரு, உன்னை மாதிரி ஒருத்திய கலையில் கட்டி என்னை மோசம் பண்ணிட்டாங்க.
சோலி முடிச்சு.
உனக்காக அல்வா, ஸ்வீட் ஸ்வீட் வேற, பீட்ரூட் அல்வா.
நீ ஏன் இட்லி சுட்ட? அப்புறம் என்ன? நீ தான் பைத்தியம் டென்ஷன்டா பாப்பா.
சாப்பிட்றியா?
சாப்பிடு சாப்பிடு.
என்ன
இந்த மாதிரி ரெசிபி அத்தையும் ட்ரை பண்ணுவாங்களா? நான்
வீட்டில் அம்மா தானே செஞ்சாங்க.
ஸோ அந்த அந்த ஜீன் தான் உனக்கு ஒட்டிக்கிச்சு.
மருமகன் வந்திருக்கான் அப்படின்னு உனக்கு ஸ்வீட்டு காலையிலேயே உனக்கு ஸ்வீட்டு பத்தியில விதவிதமான ஸ்வீட்டுடன் இந்த உள்ள வேற ஊற்றி வச்சிருக்காங்களாம்.
முடிச்சிடலாம் மாத்தில என்னத்தை தரையிலையா?
இன்னொன்று ஒரு இட்லி.
இன்னொன்று ஒரு இட்லி. வா, என்னடி ரெண்டு ஸ்பேஸ் எம்டியா இருக்கு.
அந்த ரெண்டு
இல்ல
மாவு கம்மியா இருக்கு இல்லையா, அதுல ஊற்றி வச்சிருக்காங்க. மீதி ரெண்டு வந்து அதை வந்து சாப்பிட்டோம். நம்ம ரெண்டு பேரும் அங்கே உட்காந்துக்கலான்ட்டு.
ஓ அப்படி.
ஆமா வா, சாப்பிட்றியா?
அப்புறம் அதுக்கு தானடி காலையில இருந்து கெஞ்சின்னு இருக்கேன்.
பசிக்குதானே? அப்ப வா.
என்ன பாப்பா இட்லியில ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க?
எப்படி சாஃப்டா இருக்கா இல்லையா? என்னடா கல்லா இருக்கு.
கல்லா இருக்கா?
சிட்டு சார், இது பேர் என்ன?
ஆ,
இட்லி மாதிரி, இட்லி மாதிரி.
ஏய்.
ம்,
அது ஒரு வேளை அத்தை மாமாவை நினச்சி சுட்டிருப்பாங்கடி, அதனால கல்லா இருக்கு. இது
சாஃப்டா இருக்கு.
ஏ இதுலேருந்தே தெரில இது என்ன நினச்சி சுட்டிருக்காங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஐயோ, உன்னை வச்சு நான் தாங்கவே முடிய மாட்டேங்குது.
என்ன எதுக்கு தாங்குற, கீழே இறக்கி வச்சிரு.
உன்னை நினைச்சு சுட்டா சாஃப்டா இருக்கு. எங்க அப்பா நினைச்சு
ஆமாம், நான் வந்து பஞ்சு போன்ற மருமகன், அதனால பஞ்சு போன்ற இட்லி. ஆமாவா இல்லையா வர்ஷா? ஆமாம் தானே?
இவன் பஞ்சு போன்ற மருமகனா
ஆமான்னு சொல்லு. ஆமாம் பத்தியா? ஆமாம்.
என்ன சப்போர்ட் அவனுக்கு. நீ
இப்படி என்னன்னே தெரியாமல் சப்போர்ட் பண்ணுற ஒரு தங்கச்சி, வேற என்ன வேணும் வாழ்க்கையில்?
இந்த கல் இட்லியை சாயங்காலம் உப்புமா பண்ணிடுவோம்.
அப்படின்னா கேட்க போறீங்க?
உப்புமாவா கன்வெர்ட் பண்ணிடுவியாடி அதை?
உப்புமாவை இட்லி உப்புமா கன்வெர்ட் பண்ணிடுவோம்.
யார் துபாயில் நீ பண்ணுற வேலையெல்லாம் இங்கே கொண்டு வந்து இறக்கி அவங்களையும் கெடுத்துறாத. துபாயில் நான் மட்டும் தான் திம்பேன், இங்கே பாவம் என் மாமனாரும் இருக்காரு. அந்த மனுஷன் ஏதோ நல்ல சோறு தின்னு வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. நீ அங்கேருந்து கொண்டு வந்து புது புது டெக்னிக்கை இறக்கி அவர் வாழ்க்கையை அழிச்சிடாத.
Thanks for your support.
அப்பா ஈவினிங் வருவார்ல, ஸ்நாக்ஸாக கொடுப்போம். இட்லி உப்புமா அப்பா
எப்படி இட்லி உப்புமா நீங்கள் ஸ்நாக்ஸாக சாப்பிடுவீங்க? இப்போ தாண்டி தெரியுது. சரி,
பசியோட வருவார்ல, கொடுப்போம்.
சாக மொத்தம் சாப்பாடு எதையும் வேஸ்ட் பண்ண மாட்டீங்க நீங்கள். ஒரு வழியாக சாப்பாட்டுக்கு வந்துட்டேன்.
ஆமாண்டா,
சாப்பாடு வச்சிருவா. இப்போ தட்டெல்லாம் தாம்பாள சைஸுக்கு இருக்க.
மருமகனுக்கு இந்த தட்டு.
இதா? இது எனக்கா?
எஸ், அப்புறமா மகளுக்கு இந்த தட்டு.
நல்லா மருமகனை கட்டி கொடுக்கும் போது தாம்பாள தட்டு எடுத்துட்டு வர மாதிரி இருக்கு. இதுல எப்படி இட்லி சாப்பிடுறது?
நல்ல வயிறு வயிறுமா சாப்பிடு, நல்ல புஷ்டிக்கா சாப்பிடு, புஷ்டிக்காரு.
வயிறு வயிறு
என்ன சொல்ற?
சூப்பர்மா.
வாங்க போவோம் சாப்பிட்றதுக்கு.
இங்க பாரு, தாம்பாளம் தட்டு தான் எடுத்துட்டு போறான்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஒரு வழியாக சாப்பிட போகிறோம்.
ஆமா.
அதாக்கா.
ஆ, நீ சொல்லு, நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது. ஏன்னா என் மாமியார் செஞ்சாங்க, நீ செய்யல.
ம், பாடு பாடு பாடு.
மத்தியானம் சாப்பிடணுமா இல்லையா? ஆ, இந்த மாதிரி அதான் கல் இட்லி இருக்குல்ல, என்ன இப்போ தாண்டி பிளான் பண்ணோம்.
நைட்டுக்கு என்னடி? கல் இட்லி உப்புமா, கொத்து இட்லி.
கொத்து இட்லி, அதை அதாவது இதை நைட் வரைக்கும் வச்சு அதை கொத்து இட்லியாக மாற்றி அதையே எனக்கு திருப்பி அடிக்கலான்னு பிளான் பண்ணுறீங்க.
சாப்
சாப்பிடு.
இதே மாதிரி உங்க வீட்லயும் நீங்களும் சாப்பிடுங்க அம்மா வீட்டில்.
எல்லா அம்மா வீட்லேயும் இப்படி தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க.
நீ தானே இப்படி சொல்ல சொன்ன.
நான் இப்படி சொல்ல சொல்ல.
பொய் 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 பொய்.
ஸோ அப்படி இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இவ பிரேக்ஃபாஸ்ட்டே கிட்டத்தட்ட 10:30க்கு தான் சாப்பிட்றான். அது இல்லாமல் எனக்கும் 10:30க்கு தான் தரான். அம்மா நீயும் நோட் பண்ணுமா.
அம்மா
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
எல்லாரும் கேர்ள்ஸ் அப்படி தானே சாப்பிடுவீங்க. நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க, அம்மா வீட்டுனா சும்மாவா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. என்ன திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகே, பாய். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.
பாய். DD_atrocities எச்சக்கையோட இருக்கு, ஆர்ட் ஒட்ட முடியல.
பாப்பா உங்களில் நான் சொல்லலை பாப்பா, நீ.
உங்களில் நான்.